ரயிலில் கஞ்சா கடத்தி வந்த பெண்ணை சென்னை ரயில் நிலையத்தில் போலீசார் கைது செய்ததுடன் பத்து கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர். கன்பாத் விரைவு ரயிலில் சென்னை சென்ட்ரல் வந்த இளம்பெண் ஒருவரை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அந்த பெண் பத்து கிலோ கஞ்சாவை மறைத்து எடுத்து வந்தது தெரிய வந்தது. அந்த பெண்ணை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்திய போது ஒடிசாவைச் சேர்ந்த ஜோதிகா தாஸ் என தெரிய வந்தது. கஞ்சா கடத்தி வந்தது குறித்து கைதான பெண்ணிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த சரித்திர பதிவேடு ரவுடி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் இளைஞர்கள் சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக வந்த தகவலை அடுத்து அங்கு விரைந்து சென்ற போலீசார் சந்தேகத்திற்கிடமான நபரை பிடித்து சோதனை செய்ததில் அவரிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பிடிப்பட்ட நபர் புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஹரிஷ் என தெரிய வந்ததை அடுத்து விசாரணையின் அடிப்படையில் புளியந்தோப்பு சாஸ்திரி நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்கிற நாய்க்கடிச்சான் கார்த்தி, ரூபன், அருண், தனுஷ் மேலும் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து எட்டாயிரம் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.